அடுத்ததாக பிரபஞ்சனுடைய சிறுகதைகளை பற்றி பேசுவதற்காக எழுத்தாளர் அழகிய பெரியவன் அவர்களை அழைக்கிறேன்.
மேடையிலே அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய சான்றோர் பெருமக்களே, அரங்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், அன்பு. முதலில் இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை, ஒரு விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிற வேடியப்பன், ராமகிருஷ்ணன், பவா உள்ளிட்ட தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே சொல்லப்போனால் தமிழ் இலக்கிய உலகத்திலே இது ஒரு முன்னெடுப்பு, ஒரு தொடக்கம் அல்லது ஒரு முதல் நிகழ்ச்சி என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். இந்த காலகட்டம் ஒரு மாதிரியான ஒரு இரண்டும் கெட்டான் காலகட்டம் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. ஒரு வேளை தொடக்கத்திலிருந்தே கூட அப்படி இருந்திருக்கும்னு கூட எனக்கு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி தமிழில் எழுத்தாளர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ரைட்டரு அல்லது ஒரு அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளார்க், அவரையும் எழுத்தர் தான் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் அப்படி ஒன்று நடந்தது. நான் எழுத்தாளன் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் எனக்கு எதிர்த்தரப்பினர் ஒரு பேனர் போட்டாங்க. அதில் கிளார்க்காக இருக்கிற ஒரு பேரை போட்டு பெருசாக எழுத்தாளர்னு கீழே போட்டிருந்தாங்க. அது பழி வாங்கிட்டாங்களாம். இப்படியான ஒரு சூழலில் தான் ஒரு எழுத்தாளனை குறித்து தமிழில் வந்து பேசப்படுகிறது. அன்புக்குரிய ஐயா பிரபஞ்சன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு நவீன இலக்கியம் பக்கமாக திரும்பி இங்கே உங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு வகையில் பிரபஞ்சன் தான் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவரை நினைக்கிற போது ஒரு 4-5 விஷயங்கள் எனக்கு நினைவுக்கு வரும். ஒன்று, நான் கல்லூரியில், ஊரிசு கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தபோது அவருடைய ஒரு ஊரில் ரெண்டு மனிதர்கள் அந்த தொகுப்பை நான் எடுத்து வாசிக்கிறேன். அந்த பிரம்மம் என்று சொல்லக்கூடிய அந்த கதை இன்னும் என் மனசில் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. அதுதான் வந்து ஒரு நவீன இலக்கியம் பக்கமாக என்னை திருப்புகிறது. ஒரு பெரிய தாவல். ராஜேஷ்குமாரனுடைய தோள்களிலிருந்து அப்படியே வந்து இன்னொரு கிளைக்கு நான் வந்து தாவறேன். இது ஒரு சாதாரண தாவல் இல்லை, இது நீங்கள் எல்லோரும் ஒத்துக்குவீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எனவே இது போன்ற அந்த ஒரு நினைவு. இன்னொரு நினைவு, திருவாரூரில் ஒரு கூட்டம்னு நான் நினைக்கிறேன். அவரோட நான் வந்து ஒரு காரில் பயணம் செய்கிறோம். நிறைய கூட 2-3 நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவரோட பேசிட்டு வருகிற போது அவர் அவரை பற்றியும் அவருடைய பிள்ளைகளை பற்றியும் பேசிட்டு வர்றார். ரொம்ப அணுக்கமாக எனக்கு அது இருந்தது. இன்னொரு நினைவு, எங்கள் ஊரில், அது இன்னும் தொடக்கத்தில் நான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தபோது ஒரு கூட்டத்துக்கு அவரை வந்து அழைச்சிருந்தோம். அது பிரபஞ்சன் அப்பவே வந்து அவருடைய ட்ரேட்மார்க் முத்திரையை பதிச்சிட்டா இருந்தா நான் நினைக்கிறேன் என் மனசில்.
அப்போ வந்து ஃபோனெல்லாம் கிடையாது, கடிதம் எழுதி ஐயா நீங்கள் கட்டாயமாக வரணும்னு ஒத்துக்கிட்டார். ஆம்பூர்லேருந்து சென்னைக்கு வந்து டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி நான் தேடி பிடிச்சி அவர் வீட்டில் வந்து பார்த்து அவங்க பையன்தான் இருந்தார், கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் பிரபஞ்சன் வரல வழக்கம் போல். இது போன்ற அப்புறம் இன்னொரு தருணத்தில் வந்து மக்கள் தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சிக்காக நான் போயிருந்த போது அவரை பார்த்தேன். ஒரு நாளெல்லாம் அவரோடவே பேசிகிட்டு இருந்தேன் நான். அப்புறம் கடைசியாக எனக்கு மனசில் நிற்கிறது, அவர் மருத்துவமனையிலிருந்து வந்த பிறகு அவருடைய அறையில் நான் ஒரு முறை அவரை வந்து சந்தித்தேன். இது போன்ற பல நினைவுகள். இந்த நினைவுகள் எல்லா தருணங்களிலுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பிரபஞ்சன் ஒரு தனித்த ஆளுமையாக, நெஞ்சுக்கு மிகவும் நெருக்கமானவராக, ஒரு படைப்பாளன் என்கின்ற ஒரு தன்மையோடவே அவர் வந்து எனக்கு அறிமுகமாகி இருக்கிறார், என்னுடைய மனதில் வந்து பதிந்திருக்கிறார். முகநூலில் அன்புக்குரிய தோழர் பரதின்னு தான் நான் நினைக்கிறேன், அவரை போல இந்தியாவில் அழகாக சிகரெட் பிடிக்கிறதுக்கு வேறு யாருமே இல்லைன்னு போட்டிருந்தார். எனக்கு ஒவ்வொரு முறையும் இப்படி நுழையிற போதே வந்து இளவேனிலுடைய அந்த படங்களில் அந்த ஒரு படம் போட்டிருந்தாங்க, ரொம்ப அற்புதமான ஒரு படம் அது. நண்பர்களே, 82 தான் பிரபஞ்சன் அவர்களுடைய சிறுகதை தொகுப்பு வந்து வருகிறது. ஒரு ஊரில் ரெண்டு மனிதர்கள், நர்மதா அதை வந்து போட்டிருக்காங்க. அதனுடைய முன்னுரை வந்து அசோகமித்திரன் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னுரையை வந்து அதுக்கு வழங்கியிருக்கிறார். அந்த தொகுப்பை நான் படித்த போது எனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு பாதிப்பு, பிரம்மம், மீன், இந்த ரெண்டு கதைகள். அதில் இன்னொரு கதையும் வந்து அசோகமித்திரன் சொல்றார், குறித்து ரொம்பவும் தெளிவாக சொல்றார். அதில் வந்து வழக்கு என்று நான் நினைக்கிறேன் இன்னொரு கதை. ஆக இந்த மூன்று கதைகளை சொல்றார். ஆனால் அசோகமித்திரன் எல்லா கதைகளையுமே வெகுவாக சிலாகிக்கிறார். ஒரு 16 கதைகள் அதில் வந்து இருக்கிறது. ஒரு 35 37 வயதுல நம்முடைய பிரபஞ்சன் இருந்தபோது அந்த தொகுப்பு வந்திருக்கிறது. அசோகமித்திரனே 40 வயது நிரம்பியவராக இருந்தபோதுதான் அவருடைய முதல் தொகுப்பே வந்தது என்று பதிவுகள் இருக்கின்றன. அந்த கதை தொடங்கி அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஊரில் ரெண்டு மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கதையை தொடங்கி, அண்மையில் நான் படித்த இந்து மலரில் துணை இல்லாதவர்கள் என்று சொல்லி ஒரு கதை இருக்கிறது. இந்த கதை வரைக்குமான அந்த பயணத்தில் நான் பார்த்தா அவர் வந்து மனிதர்களை குறை நிறையோடு படைக்கக்கூடிய ஒரு மனிதராகவே இருக்கிறார். பிரபஞ்சனுடைய கதைகள் என்று நீங்கள் பார்த்தால் அதில் வந்து நடுத்தட்டு மனிதர்கள், அவர்களுடைய வாழ்க்கை பாடுகள் மிக அதிகமாக அழுத்தமாக பதிவாகி இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மானுட சமுத்திரத்தின் மீதான ஒரு அளவற்ற வழிந்து பிரவாகிக்கிற அன்பை அவருடைய கதைகள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. யாரையும் வந்து கெட்டவர்கள் என்றோ அல்லது நல்லவர்கள் என்றோ அவர் உறுதியாக தன்னுடைய கதையில வந்து பதிவு செய்யலை. ஒரு கெட்டவருடைய நல்ல குணத்தை கூட அவருடைய கதைகள் பேசிக்கொண்டே செல்கிறது என்றுதான் சொல்ல முடிகிறது. தமிழினுடைய தொடக்க கால சிறுகதைகள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குறுகிய வட்டம் தான் நான் நினைக்க முடியும். கானாசு ஞானரதத்தில் ஒரு கட்டுரையில் எழுதுகிற போது ஒரு 50களுக்கு முன்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மௌனி, புதுமைப்பித்தன், கூப்பாரா என்று தான் நினைவில் தங்குகிறார்கள் என்று அவர் வந்து எழுதுகிறார். 50களுக்கு பிறகு 60களில் வந்து பிரபஞ்சன் எழுத வருகிற அந்த காலகட்டத்தை தொடங்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் சிறுகதையில் பல பல பிரதேசங்கள், பல பல மனிதர்கள், பல பல வழக்கு சொற்கள், வழக்கு மொழி எல்லாமே வந்து ரொம்பவும் அழுத்தமாக பதிவாகி இருக்கிறதாக என்னால் சொல்ல முடியும். அதில் பிரபஞ்சனுக்கு ஒரு தனி இடம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னால், நான் இருக்கிற தமிழகத்தினுடைய வடபகுதி மனிதர்களை அவர் ரொம்பவும் விசேஷமாக பதிவு செய்திருக்கிறார். நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் ராஜேந்திர சோழன் அல்லது வந்து பழமலை பச்சையப்பன் அவர்கள் கவிதையே சிறுகதையை தான் கவிதையாக எழுதினாங்க. தங்கர் பச்சான் அல்லது ரவிக்குமார் அல்லது இமயம் போன்ற ஒரு பட்டியலை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பட்டியலில் பிரபஞ்சன் மிக தனித்துவமாக இருக்கிறவர் என்று என்னால் உறுதியாக சொல்லிவிட முடியும். அதில் அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், அவர் கையாளக்கூடிய எழுத்து முறை எல்லாம் வந்து ரொம்ப அலாதியானது, ரொம்ப விசேஷமானது என்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அசோகமித்திரனுடைய அந்த முன்னுரையை நான் வந்து ரொம்ப வியந்து படித்தேன். ஒரு எழுத்தாளனுடைய ஒரு 16 கதைகளை வைத்து கொண்டு அவனுடைய உலகத்தை அசோகமித்திரன் வந்து அங்கே சித்தரித்திருக்கிறார், அதை படம் பிடிச்சிருக்கிறாரு. இன்றைக்கும் அது பொருத்தமாக இருக்கிறதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. அசோகமித்திரன் பிரபஞ்சனை பற்றி அந்த முன்னுரையில் என்னென்ன சொல்றார்? வாழ்க்கை முரண்களை சித்தரிக்கிறவராக இந்த எழுத்தாளர் இருக்கிறார். ஐரணி, இலக்கிய சுவையிலேயே அதுதான் மிகவும் மேன்மையுடையது என்று அசோகமித்திரன் சொல்லுகிறார். இன்னொன்று, கூர்மையானதும் விரிந்ததுமான பார்வை, நுணுக்கமான விமர்சனம், கசப்போ வெறுப்போ அலட்சியமோ இல்லாத பரிசுத்த தன்மை. நீங்க மரி என்னும் ஆட்டுக்குட்டி அந்த கதையை படிச்சீங்கன்னா இந்த கருத்தை வந்து நீங்க ஒத்துக்குவீங்க. அந்த பரிசுத்த தன்மைன்னு சொல்றது, அந்த ஆரோக்கிய மரி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை பற்றிய, அந்த சிறுமியை பற்றிய, ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றிய அந்த சித்தரிப்பு இருக்கு இல்லையா, அவளை பற்றிய மிகப்பெரிய ஒரு அன்பை நமக்கு அந்த கதையினுடைய கடைசியில வந்து உருவாக்கிவிடும். அது மட்டுமல்லாம அவளை கைவிட்டு போனா அவளுடைய அம்மா, அவளுடைய அப்பா, அதை பற்றி அந்த தமிழாசிரியருடைய மனைவி சொல்லுகிற போது, இந்த உலகத்துல யார் தான் வந்து கெட்ட நல்லவர்கள் இல்லை அப்படின்னு தான் வந்து அந்த தமிழாசிரியரும் பேச ஆரம்பிப்பார். எனவே அவர் யாரையும் குற்றம் சாட்ட மாட்டார். இப்ப பிரபஞ்சனுடைய பாத்திரங்கள் ஒரு மனிதார்த்தமான தன்மையோடு இயங்கக்கூடியவை. அவர்கள் அவரவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டு போனாலேயே இந்த உலகம் மிகவும் சுமூகமாக இயங்கிவிடும் என்கின்ற மிக அற்புதமான ஒரு கருத்தை மிக அழுத்தமாக உள்வைக்கக்கூடியவர். ஆழ்ந்த அறிவு, ஆழ்ந்த சோகம், ஏராளமான அனுபவம், பரந்த கலாச்சார ஞானம், லேசான எள்ளல், சிலேடை தன்மை, உள்ளார்ந்த மனிதநேயம், தத்துவ தரிசனம் என்றெல்லாம் அசோகமித்திரன் வந்து பட்டியலிடுறார். இன்னைக்கு நீங்க இந்த பட்டியலை ஒரு மறுபார்வை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுமே அசோகமித்திரனுடைய அத்தனை சிறுகதைக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அசோகமித்திரனுடைய கதைகளை நான் ஏற்கனவே சொன்னது போல அளப்பரிய அன்பு அது வந்து ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு அதுதான் தேவைப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். இது அவருடைய முதல் கதையிலேயே தொடங்குகிறது. ஒரு ஊரில் ரெண்டு மனிதர்கள். கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் ஒரு அரிசி கடை வச்சிருக்கான். அவன் எல்லாருக்கும் கடன் கொடுத்து கடன் கொடுத்து ஓட்டாண்டியா போயிடுறான். அப்புறம் கடன் ஒருத்தன் வந்து ஒரு 180 ரூபாய் அவனுக்கு வந்து தரணும். அவன் வீட்டாண்ட போய் கேட்கிற போதெல்லாம் இவன் ரொம்ப பயந்து பயந்து கேட்கிறான். ஆனா அவன் பெரிய கித்தாப்பா வந்து பேசுறான். என்னையா நீ கழுத்தை அறுத்துற மாதிரி பண்ற, வந்து தரம் போயா என்று பேசுகிறான். அப்ப பிரபஞ்சன் சொல்லக்கூடிய காட்சி அவன் சந்திக்கிற இடமெல்லாம் பாருங்க. ஒரு பிரியாணி கடையிலிருந்து கை கழுவின்னு தொடச்சிட்டு வெளியே நிக்கிற போது பேசுறான். ஒரு காஃபி கிளப்ல சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிட்டுட்டு நிக்கிற போது இவன் போய் பேசுறான். எல்லா இடங்கள்லையுமே ரொம்பவும் மோசமா அவன் நடந்துக்கிறான். கிருஷ்ணமூர்த்திக்கு அவன் கடையில வேலை செஞ்ச அந்த பையனுக்கு இருந்த துணிச்சல் கூட அவனுக்கு இல்லை. அவன் போய், அண்ணா இப்படியெல்லாம் நீங்க விட்டீங்கன்னா அவ்வளவுதானா, அவங்கள வந்து மொட்டை அடிச்சிருவாங்க, இவங்க கிட்டயெல்லாம் இந்த மொழியில பேசக்கூடாது அவன் சொல்றான். ஆனாலே அவனால முடியல. ஒரு கட்டத்துல வீட்டுக்கே போறான். வீட்டுக்கு போய் கூட தயங்கி தயங்கி தான் நிக்கிறான். அப்பவும் அவன் வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசல. நீ கட்டாயமா கொடுத்தாகணும், அப்படி இல்லைன்னா என்னுடைய நண்பர்கள் வட்டம் என்னன்னு உனக்கு தெரியும், நான் வேற மாதிரி செஞ்சிருவேன் அப்படின்னு பிறகு அவன் தடாலடியா மாறிடுறான்.
வீட்டுக்கு வந்து 100 ரூபாய் கொடுத்துட்டு போறான் தேடி வந்து மறுநாள் காலையிலேயே. அப்புறம் இவன் சொல்றான், சரி மீதி எவ்வளோ தரணும்? 80 ரூபா. அதில் 30 ரூபாய் தள்ளிடு, 50 ரூபா கொடுத்துரு போதும். மறு சந்திப்பில் 50 ரூபாய் எடுத்துட்டு வரான். அதுலேயும் வந்து ஒரு 20 ரூபாய் தள்ளிட்டு 30 ரூபாய் மட்டும் வாங்கிக்கிறான். இந்த 20 ரூபாய்க்கு என் பேரில் உன் பிள்ளைக்கு வந்து அவன் மனைவி பிரசவத்துக்கு போய் குழந்தை பெற்று வந்திருக்கு, அதுக்கு வந்து ஒரு துணி எடுத்து போடு அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த விஷயம் இருக்கிறது இல்லையா, அந்த ஒவ்வொரு மனிதர்களின் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அன்பு சுனை என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்க வந்து கரடுமுரடான ஒரு மண் பிரதேசம் இருக்கிறது, அதை நீங்கள் எங்கு தோண்டினால் நீர் கிடைக்கும் என்கின்ற நீரியல் வல்லுநருக்கு தெரிந்த அந்த எண்ணம் வந்து எங்கு தோண்டினால் அன்பு கிடைக்கும் என்று பிரபஞ்சனுக்கு தெரிந்திருக்கிறது. எங்க எழுதுனா, எதை எழுதினால் அது சிறப்பாக இருக்கும், அந்த அன்பு சார்ந்த அவனுடைய இன்னொரு குணம் வெளிப்படும் என்பது இது மிக அற்புதமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். Prapanchan வந்து சாகித்ய அகாடமி வாங்கின பிறகு நக்கீரன்ல ஒரு பேட்டி அவரது வந்திருந்தது. நான் அதை வந்து நேற்று எடுத்து படித்தேன். அதில் அவர் சொல்றார், ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்தை பற்றி இவ்வளவு கராரான வரையறையை தர முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் அச்சு அசலாக Prapanchan தந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. தமிழ் என் தாய்மொழி, ஆதலால் நான் தமிழில் எழுதுகிறேன். எனினும் நான் தமிழர்களுக்காக மட்டுமல்ல, மனித குலத்துக்காக எழுதுகிறேன். என் கதைகள் மனிதர்களை மனிதர்களோடு மேலும் நெருக்கமாக இசைவித்து இருக்கின்றன, மானுட புரிதலை ஏற்படுத்தி இருக்கின்றன, மனித குலத்தின் கட்டாய ஒரே மொழியான அன்பை கற்றுக் கொடுத்துள்ளன. என் கதைகளை படிக்கப் புகும் என் வாசகர் படித்த பின் ஒரு அங்குலமேனும் மனதளவில் வளர்ந்திருக்கிறாரா என்பது மட்டுமே என் கவலை. என் கதைகளை தொடர்ந்த வாசகர் மனித குல விரோதியாக ஒருபோதும் மாற மாட்டார். இதுவே என் கதைகளின் பயன்பாடு. என் கதைகளை படிக்க நேர்கிற வாசகர் தற்கொலை எண்ணத்தை தொடமாட்டார், வாழ்வை நேசிக்க தொடங்குவார். என் சில கதைகளை படிக்க நேர்ந்த ஆண்களும் பெண்களும் விவாகரத்தை விலக்கியதை நான் அறிவேன் என்று அவர் எழுதுகிறார். உண்மையாகவே இது வந்து மற்றவர்களை காட்டிலும் ஒரு எழுத்தாளனுக்கு தன்னுடைய எழுத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வந்து எழுத்து வரும். அப்ப அவருடைய பார்வையில் அவருடைய எழுத்து பற்றிய அந்த சித்தரிப்பு, அவருடைய அனுமானம், கருத்து என்பது மிக மிக பொருத்தமாக இருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அப்புறம் பிரபஞ்சனுடைய சிறுகதைகளை பற்றி சொல்லுகிற போது அவருடைய நடை, நீங்க உட்கார்ந்து டிக்ஷனரி எடுத்து வச்சுக்கிட்டு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் ஒரு கதையை சில நேரங்களில் சில எழுத்தாளருடைய கதைகளை ஒரு வருஷம் வச்சு கூட நீங்கள் படிக்கலாம். ஊற போட்டு ஊற போட்டு படிக்கலாம். முதல்ல ஒரு 2 வரி, நாளைக்கு ஒரு பக்கம், இப்படின்னெல்லாம். ஆனால் இவரது அப்படி இல்லை. கணுவே இல்லாத கரும்புன்னு நான் நினைக்கிறேன். எங்கேயுமே தட்டே படாது.
எதிரில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதனோட எப்படி ஒருவர் பேசுவாரோ அப்படிதான் அவர் வந்து எழுதுறார். அந்த நடை வந்து தமிழ்லேயே விசேஷமாக பிரபஞ்சனுக்கு மட்டும்தான் கைவந்திருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. அப்புறம் அவர் சொல்லுவார் பாருங்களேன், அதாவது சுமதி வந்தாள், உட்கார்ந்து கொண்டு சிற்றுண்டி சாப்பிட்டாள் இப்படின்னு வச்சுறார். சின்ன சின்ன வாக்கியங்கள். சிற்றுண்டி என்றால் 2 இட்லிகள் என்று ஒரு விளக்கம் ஒன்று சின்னதாக கொடுப்பார் அந்த இடத்துல. பல இடங்கள்ல அது வந்து சொல்லும். காஃபி என்றால் தொண்டையில கசப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சிக்காரி கலந்த ஒரு காஃபி அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம். அந்த ஒரு சின்ன விளக்கம் என்பது அந்த முந்தைய வரிகளுக்கு அசாத்தியமான ஒரு பலத்தை உருவாக்கிவிடும், ஒரு கற்பனையை வந்து உருவாக்கிவிடும். இது போன்ற அப்புறமா அழகான சொற்சேர்க்கைகள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் பழைய அரிய தமிழ் சொற்களை இயல்பாக போடுவார். அப்புறம் இன்னொன்று, எனக்கு பிரபஞ்சனுடைய அந்த அவருடைய அரசியல் கட்டுரைகளை நான் மிக தீவிரமாக படிச்சிருக்கிறேன். அவர் வந்து நிறைய நாற்காலி, விசிட்டர், தராசு, நக்கீரன் போன்ற இதழ்கள்லாம் எழுதியிருக்காரு. அப்ப இவருடைய அரசியல் சிந்தனை என்னன்னும் போது மார்க்சியமும் பெரியாரியமும் என்று சொல்லுகிறார் ஒரு இடத்துல. அப்ப தீவிரமான தமிழ் தேசியவாதியா இருப்பாரோ அப்படின்னு நான் இவரை வந்து மதிப்பிட்டிருக்கிறேன். ஆனா அவருடைய கதைகளில் அப்படியான எந்த கூறுகளும் கிடையாது. இயல்பான மக்கள் பயன்படுத்தக்கூடிய மொழிதான். சம்ஸ்கிருத வார்த்தைகள், ஆங்கிலம், நிறைய கதைகள்ல பெண்களை ஸ்திரீ என்று எழுதியிருப்பார். நீங்க விவிலியம் படிக்கிறவர்களுக்கு தெரியும். இயேசு ஒரு இடத்துல அந்த திராட்சை ரசம், தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாற்றக்கூடிய இடத்துல அவங்க அம்மா வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி திராட்சை ரசம் தீந்து போச்சான், அதை வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னும் போது, ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு இயேசு அவங்க அம்மாவை பார்த்து சொல்லுவார், ஸ்திரியே என்று. அப்ப இந்த ஸ்திரீ என்று சொல்லக்கூடிய அந்த சொல்ல பல கதைகளில் அவர் வந்து பயன்படுத்தி இருக்கிறார். ஆனா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா, இந்த சமஸ்கிருத சொல்லோ அல்லது இந்த ஆங்கில சொல்லோ துருத்தி கொண்டு இருக்காது. ரொம்ப இயல்பாக நீங்கள் படிக்கிற போது அது மிக மிக இயல்பாக இருக்கும். சற்றேறக்குறைய ஒரு 270 கதைகளை பிரபஞ்சன் எழுதியிருக்கிறார், சிறுகதைகளை. என்னை கேட்டால் அவருடைய நாவலை காட்டிலும் அவருடைய கட்டுரைகளை காட்டிலும் அவர் சிறுகதையாளராக அறியப்படுவதுதான் விசேஷமாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. அவருடைய கதைகள் ஒரு 5 வகையாக என்னால் அதை பகுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, இந்த நடுத்தட்டு மக்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை எழுதக்கூடிய கதைகள். இரண்டாவது, வரலாற்று பின்னணியை பின்புலமாக வைத்து எழுதப்பட்ட சிறுகதைகள். மூன்றாவது, ஆண் பெண் உறவு சிக்கல்களை பேசக்கூடிய சிறுகதைகள். நான்காவது, அமானுட கதைகள். ஐந்தாவது, தன் அனுபவ கதைகள். இப்படி சொல்லிவிடலாம்.
ஒரு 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 10 கதைகள் மிக வேகமாக சொல்லி அவருடைய உலகத்தை நான் உங்களிடம் காட்டலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஒரு ஊரில் 2 மனிதர்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த அந்த இன்னொரு எனக்கு மிக பிடித்தமான ஒரு கதை பிரம்மம். ஒரு வீட்டுக்கு புதுசாக குடி வராங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு துண்டு நிலம் இருக்கிறது, சின்ன இடம். அங்கே என்ன வைக்கலாம், ஒரு செடி வைக்கலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போகுது. அப்ப ஒரு முருங்கை கிளையை அங்கே நடுகிறார்கள். ஒரு முருங்கை கிளை எப்படி வளர்ந்து எப்படி உயிராகி அது எப்படியெல்லாம் பலன் தருகிறது, அது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதுதான் அந்த கதை. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து கல்லூரி இது அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர். அது நன்றாக வளர்ந்த பிறகு காய்களை தருகிறது, கீரைகளை தருகிறது, எல்லாமே பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் அது போகுது. வந்து வாங்கிட்டு போகிற பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பெருமிதம். அம்மா வந்து சொல்றாங்க, எங்க வீட்டு மரம் அது, அந்த காய் ரொம்ப சுவையாக இருக்கும் என்றெல்லாம். ஒரு நாள் காற்று அடித்து விழுந்து விடுகிறது. கட்டையா அந்த கட்டை மட்டும் நிற்குது. ரொம்ப வருத்தம் வீட்டில் இருக்கிறவர்களுக்கெல்லாம். ஒரு வாரம் கழித்து அவனுடைய தங்கை வந்து ஓடி போய் அவனை வந்து எழுப்புற அடிச்சு, சனியனை என்ன இந்த நேரத்தில் வந்து எழுப்பிட்டு தூங்க விடன்னு அவன் சொல்கிறான். ஆஃபீஸ் போகிறவன் கீழே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பிரம்மம், அந்த மரம் வந்து துளிர்த்திருக்கிறது. என்ன கேட்டால் அந்த முருங்கை கிளை என்பது மனிதர்கள் என்று தான் நான் சொல்ல முடியும். மனிதம் தான் அது. அவர் வந்து முருங்கை கிளையை சொல்லலை. எத்தனை வேட்டொலிகள் கேட்டாலும் கிளைகளிலிருந்து பறந்து போய்விடாமல் மீண்டும் அதே இடத்தை சுற்றுகிற பறவைகளைப் போல எவ்வளவுதான் துன்பங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருந்தாலும் மனிதர்கள் வாழ்க்கையை விட்டு ஓடி போவதே கிடையாது. வாழ்வது என்பது ஒரு கடமை மட்டுமல்ல, அது ஒரு அனுபவம் மட்டுமல்ல, அது வந்து நமக்கு விதிக்கப்பட்டதும் கூட. வாழ்ந்துதான் தீர வேண்டும். அப்ப அதில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கை கொள்கிறீர்கள் என்பதை அந்த மரம் பிரம்மம் என்பது எனக்கு அப்படிதான் தோன்றுகிறது. அப்புறம் அந்த மீன் கதை அவருடைய ட்ரேட்மார்க். எத்தனை மீன் இருக்குன்னு இங்க இருக்கிறவங்களை கேட்டா வந்து ஒரு 2-3 மீனை தான் சொல்ல முடியும். அவர் அந்த கதையில பட்டியலிடுறாரு. கார மீன், கிழங்கான், சுதும்பு, நெத்திலி, சுறா, வஞ்சனை, சென்னாவரை, நாக்கு, வவ்வா, கெளுத்தி, காணாங்கழுத்தை, சுண்ணாம்பு மீன், வாழை, வரால், இப்படி போயிட்டே இருக்கு. அதுல இன்னொன்னு ரொம்ப நுட்பம், அந்த கிராமணி வந்து 3 வேளையும் அவனுக்கு மீன் இருக்கணும். பூஜை பண்ற நாள்ல கூட பகல்ல மட்டும் சைவம் சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு அவனுக்கு கட்டாயமா மீன் இருக்கணும். அவனுடைய மனைவியும் அதே மாதிரி தான். அவ சலிச்சுக்கிட்டாலும் ஆனந்தாயி வந்து சமைச்சு சமைச்சு தான் போடுவான். அதுல இவன் சொல்லுவான் பாருங்க, அதாவது நாக்கை வந்து வறுக்க தான் வேணும், அதை வந்து குழம்பு வைக்கிற உலகத்துல பெண்ணே கிடையாதுன்னு சொல்லுவான் அவன். அப்புறம் வவ்வாவை வந்து குருமா தான் பண்ணணும். இப்படியான அந்த மீன் பற்றிய ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, அது வெறும் மீனா? அதில் சொல்லக்கூடியது வந்து மீன் மட்டும் தானா?
அப்படின்னா மீன் இல்லை. மனிதர்களுடைய பழக்கம் தான் நான் நினைக்கிறேன். அவர்களுடைய பழக்கம் தான். அவர்கள் அதை வந்து நீங்கள் மீனை எடுத்துட்டு மொழியாக போட்டுக்கலாம், அல்லது உடையா போட்டுக்கலாம், அல்லது இசையா போட்டுக்கலாம். அங்கே நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்போ ஒரு மனித தன்மை என்பது என்னவாக இருக்கிறது என்பதுதான். அம்மா என்ற ஒரு கதை, S. Ramakrishnan ஒருவேளை வேற கதையை சொன்னாரா எனக்கு தெரியல. முதல் தொகுப்பில் இருக்கிற ஒரு கதை தான் அது. எனக்கும் சீட்டு கொடுத்துட்டாங்க. இந்த உலகத்தில் இது போன்ற ஒரு பார்வையை அம்மாவை பற்றி பார்த்திருக்கிற ஒரு கதை உண்டா என்று எனக்கு தெரியவில்லை. அம்மா வந்து இளம் வயதிலேயே அவங்க கைம்பெண் ஆயிட்டவங்க. இவன் வந்து வாலிப பருவம் எய்திய பிறகு பெண் அனுபவம் எல்லாம் இவனுக்கு ஏற்பட்ட பிறகு அம்மாவை பற்றிய சிந்தனைகள் போகின்றன. அப்போ ஒரு நாள் ரயில்ல இவனும் பயணம் செய்கிற போது, அம்மாவோட சேர்ந்து பயணம் செய்கிற போது, ரயிலில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டஞ்சாட்டமான அதே போகியில் இருக்கக்கூடிய ஒருவனோடு அம்மாவுக்கு அந்த ஒரு உறவு ஏற்படுகிறது. பிறகு அந்த கதை எப்படி முடிகிறதுனா, அம்மாவை பற்றி யோசிப்பதை அவன் நிறுத்தி கொண்டான் என்று அந்த கதை வந்து முடிகிறது. ரொம்ப நுணுக்கமான உளவியலை சொல்லக்கூடிய ஒரு கதையாக நான் அதை நினைக்கிறேன். அம்மா ஏன் வெளிப்படையாக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்திருக்க கூடாது என்கின்ற கேள்வியை அந்த கதை எழுப்புகிறது. அது மட்டுமல்லாம அம்மாவனுடைய அந்தரங்கத்தில் மிக கவனத்தோடு நுழைந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வையும் அதிலே வந்து இருக்கிறது. இப்படி பல கதைகளை சொல்லலாம். விழுது, வியாபாரம், சமபந்தி, குயில். இந்த குயில் என்று ஒரு கதை இருக்கிறது. பாரதியை பற்றி எழுதப்பட்ட ஒரு கதை. ஒரு நாள் பாண்டிச்சேரியில புயல் அடித்து ஓய்ந்த ஒரு காலையில பாரதியும் வாவேசும் நண்பர்களும் அப்படியே நடக்க போறாங்க. நிறைய பறவைகள் விழுந்து செத்து கிடக்கின்றன. அவைகளை எடுத்து கொண்டு போய் பாரதி மண்ணை தோண்டி அதை புதைத்து அடக்கம் செய்கிறார். அந்த கதையினுடைய பெரிய மாஸ்டரே நான் என்னன்னு சொல்றேன்னா, குயிலே அந்த கதையில வராது, ஆனால் பாரதியினுடைய காதுகளில் குயில் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்படியான பல கதைகளை சொல்லலாம். அவர் அந்த வரலாற்று பின்புலங்களை வைத்து எழுதப்பட்ட கதைகள் மிக மிக விசேஷமானவைகள் என்று நான் நினைக்கிறேன். பதவி என்று ஒரு தொகுப்பு இருக்கிறது, கிடைத்தால் வாசித்து பார்க்கலாம். அதில் வியாபாரம் என்பது, அதாவது தமிழர்கள் பல நாடுகளுக்கு அடிமைகளாக விற்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை எல்லாம், அதுல குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை சேர்ந்த அந்த துவரை என்று ஒரு பெயர் கொண்ட ஒரு பெண்ணை வந்து அடிமையாக விற்பார்கள். அதை பற்றி எழுதியிருக்கார். இப்படி நிறைய கதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய சட்டையர், இந்த தபால்காரன் பெண்டாட்டின்னு ஒரு கதை உண்டு. வீட்டு இந்த ஊருக்குள்ள அந்த தபால்காரன் வந்த உடனே, நாமா நாயுடுன்னு அவருக்கு பேரு, மஞ்சள் வெயில் காயுது மான்குட்டி மேயுது தபால்காரர் பொண்டாட்டிக்கு தருபுருன்னு போகுது என்று பசங்க வந்து பயங்கரமா கிண்டல் பண்ண.
பஞ்சாயத்தெல்லாம் நடக்கும். பிறகு ரொம்ப காலத்துக்கு பிறகு அப்படி கிண்டல் பண்ண பையனே வந்து போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலாக மாறிடுவான்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவன் ஒரு பட்டியலை பார்ப்பான். அப்போ நாமா நாயுடுன்னு இருக்குமே, இவர் வந்து பழைய தபால்காரராச்சே, நாம கிண்டல் பண்ணவராச்சே. அப்போ தேடி போவான். போகும்போது அவர் வந்து வயசாகி இருப்பார். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு வந்து தண்ணி கொடுப்பான். அப்போ நீ யாருமா அவருடைய மகளான்னு கேட்பான். இல்லை, அவருக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லுவா அவ. அவருக்கு பிரம்மச்சாரியாகவே இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. இப்போ தபால்காரர் பெண்டாட்டியை பற்றி கிண்டல் பண்ணதெல்லாம் வந்து இல்லாத ஒரு பெண்டாட்டியை பற்றி தான். அதுக்காக அவர் வருத்தமும் பட்டிருக்கார், பஞ்சாயத்து நடந்திருக்கு. இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அமானுடன் என்ற ஒரு கதை, முத்துப்பாண்டிக்கும் இந்த கருப்புக்கும் ஏற்படக்கூடிய உரையாடல் தான். அவன் வந்து பூஜை செய்யறன்னு காசு வாங்கிட்டு போய் பெண்ணோட போயிடுவான். அவன் சரக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு. அதுல அந்த விஷயங்களை மிக நுட்பமாக சட்டையர் பண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது சமகால அரசியலும் அவர் எழுதி பார்த்திருக்கார். நீரதன் புதல்வர்னு ஒரு கதை. அந்த கதையில ஒரு அரசர்னு எழுதுறார். அநேகமா அது முதலமைச்சர் தான் நான் நினைக்கிறேன். அவருக்கு உரையை எழுதி கொடுக்கக்கூடிய மூர்த்தின்னு ஒருத்தன். இவன் வந்து வெளிநாட்டு தூதுவர்களோட அரசர் பேசிட்டு இருக்கிற போது அந்த தூதுவர் கேட்கிறாரு, பவருக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு. அவர் கேட்கறது எலக்ட்ரிசிட்டியை பத்தி. இவன் என்ன நினைச்சுக்கிறார் அரசர், இப்போ பவர் வந்து எங்களுக்கு இந்திரா காந்தி கிட்ட இருந்து வருது, அது அப்படியே இங்க மாவட்டம் தூரம் அப்படியே வந்து பரவுதுன்னு சொல்றாரு. அப்புறம் அப்போ அரவிந்தர் ஆசிரமத்தில் அம்மா இறந்து போயிருக்காங்க, மதர் இறந்து போனது ரொம்ப வருத்தம்னு அந்த தூதுவர் பேசுகிற போது இவன் என்ன சொல்றாரு, அவங்க அம்மா இறந்து போனதை நினைச்சுக்கிட்டு மகராசி போய் சேர்ந்துட்டான்னு அழ ஆரம்பிச்சிடறான். இது மூர்த்தியால தாங்க முடியல, சிரிச்சிடறான். மறுநாள் மூர்த்தியை கஞ்சா கேஸ்ல உள்ள போட்டுடுறாங்க. ஒரு அலைஞ்சி திரிஞ்சு வெளியே வந்த பிறகு மறுபடியும் அந்த அரசர் வந்து அவனை பார்க்கிறார். என்ன மூர்த்தி, அறிக்கையெல்லாம் தயார் பண்ணணும், நிறைய வேலை கிடக்குது, வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறார். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். களம்னு ஒரு கதை. அந்த கதையில ஒரு பிரபலமான எழுத்தாளன் இன்னொருத்தரோட தண்ணி அடிக்க போறான். அவன் பாராட்டி தள்ளுறான். பெரிய பெரிய சரக்கெல்லாம் வாங்கி ஒரு பெரிய ஓட்டில் கொண்டு போய் உட்கார வச்சு வாங்கி கொடுக்குறான். ஆனா அவனுக்கு வீட்டை பற்றி நினைவுக்கு வருது. அந்த கிருஷ்ணமூர்த்தின்ற எழுத்தாளன் வீட்டில் வந்து அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை, எனக்கு தேவை பாராட்டு இல்லை பணம்னு அந்த எழுத்தாளர் வந்து சொல்ற அந்த விஷயம். இப்படி பல செய்திகளை சொல்லலாம் நண்பர்களே. இறுதியாக ஒன்று சொல்லணும். ராமகிருஷ்ணனை பார்த்துட்டே இருக்காரு. ஒரே ஒரு செய்தியை மட்டும் தான் நான் சொல்லி நிறைவு செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், பிரபஞ்சன் அவருடைய பேட்டிகள் வந்து ரொம்ப அலாதியானவை, மிக நேரடியாக சுவாரஸ்யமாக பேசக்கூடியவர் தான். அது ஒரு முறை ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருந்தார், நான் இப்படி பார்க்குறேன், அவருடைய தொடக்க கால கதைகள் இப்போ எழுதுகிற கதைகள் வேறு மாதிரியாக இருக்கிறது, அவர் பத்திரிகையில் இருந்தபோது எழுதிய கதைகளெல்லாம் வேறு மாதிரியாக இருக்கிறது, அதை அவரே கூட ஒப்புக்கொள்வார் என்று நான் நினைக்கிறேன். அதை பற்றி ஒரு கேள்வி எழுப்புற போது நான் உப்பு புளி மிளகாய்க்கும் எழுத வேண்டியவனாக இருக்கிறேன்னு ஒரு இடத்துல வந்து அவர் சொல்லியிருந்தார். நான் உறுதியாக சொல்வேன், தமிழர்களின் வாழ்விற்கு சாரம் சேர்க்கிற உப்பான கதைகளை அவர் எழுதியிருக்கிறார்.
உப்பு போன்ற கதைகளை எழுதியிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஐயா அவர்கள் மிக நீண்ட காலம் எழுதணும், அவர் மிக நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பினை எனக்கு தந்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
முக்கியமான சிறுகதைகளை பற்றியும் அந்த சிறுகதைகளில் மானுட மேன்மையை அவர் எப்படி வெளிப்படுத்தியிருக்கார்ங்கிறதையும் அழகிய பெரியவன் மிக சிறப்பாக நமக்கு பகிர்ந்து கொடுத்தார். திரும்பவும் சொல்கிறது தான், கால அவகாசமும் கருதி தான் நம்ம ஒவ்வொன்றையும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நடத்த வேண்டியது இருக்குது. மற்றபடி அவருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுத்திருந்தால் விரிவாக இதை பேசியிருப்பார். அவருடைய நேரத்தை கொஞ்சம் நான் சுருக்கி கொண்டதுக்காக அவரிடமும் என்னோட வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.